அவங்க லவ் பண்ண பையனோட இறந்த உடம்பை இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு நான் இந்த பையனோட வீட்டுல தான் வாழ போறேன் இதுக்கப்புறம் சொல்லிட்டு ரெண்டு சபதம் எடுத்திருக்காங்க. இந்தியா முழுக்க we stand with Aanchal அப்படின்னு அந்த பொண்ணு பின்னாடி நின்று இருக்காங்க. சாட்சியம் என்ற அந்த பையனும் ஆஞ்சல் என்ற அந்த பொண்ணும் ரொம்ப வருஷமா லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த ஆஞ்சல் என்ற அந்த பொண்ணு அவங்க வீட்டுல போயிட்டு அவங்க அப்பாவும் அண்ணன் கிட்ட போயிட்டு நான் அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கலாம் இருக்கேன்னு சொல்லுவோம் வந்து இல்ல இல்ல நம்ம இந்த இந்த கல்யாணம் வந்து வீட்டுக்கு செட் ஆகாது, அந்த பையன் வேற ஜாதின்னு சொல்லிட்டு இந்த ஃபர்ஸ்ட் ரிஜெக்ஷன் பண்ணிருக்காங்க. பண்ணவங்க இந்த பொண்ணு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறத பார்த்தோன்னே இந்த பொண்ணுக்கு தெரியாம ஸ்டில் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிட்டு நீ அந்த பையன் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுமா, நான் பாத்துக்கிறேன், ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட் கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணு அதெல்லாம் முடியாது, நான் அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணுவேன், போய் போலீஸ் கேஸ் எல்லாம் கொடுக்க முடியாதுன்னு ஸ்ட்ராங்கா இருந்தப்போ போயிட்டு போலீஸ் கிட்ட இந்த அப்பா கேட்டிருக்காங்க, ஆஞ்சலோட அப்பா கேட்டிருக்காங்க, என்னங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும் வந்து நீங்க முடிச்சுட்டு வாங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸே தைரியம் கொடுத்துருக்காங்க. இந்த தைரியத்துல அந்த பையன் ரோட்ல இருக்க வந்து சாட்சியம் பண்ற அந்த பையன் ரோட்ல இருக்க வந்து இந்த ஆஞ்சலன்றோட அப்பாவும் அண்ணனும் வந்து கன்ஃபர்ஸ் பண்ணிருக்காங்க, நீ என் பொண்ணை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் வந்து இல்ல இல்ல அப்படின்னு சொல்லினதுக்கப்புறம் இந்த சாட்சியமோட அண்ணன் டக்குன்னு துப்பாக்கி எடுத்து அந்த பையனை ரோட்லயே சுட்டிருக்காங்க எல்லாரும் இருக்கிறப்ப. இந்த பொண்ணுக்கு இது தெரிஞ்ச உடனே அந்த பையனோட வீட்டுக்கு போயிட்டு அந்த பையனோட இறுதி சடங்கு நடக்கிறதுக்கு முன்னாடி நான் இந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்லயே தான் வாழ போறேன்னு சொன்ன உடனே அவங்க வீட்டுல அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நீங்க கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனோட கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. கல்யாணம் பண்ணதோட மட்டும் சும்மா இல்லாம எங்க அப்பாவுக்கும் எங்க அண்ணனுக்கும் அந்த போலீஸ் ஆபீசருக்கும் எல்லாம் அந்த தூக்கு தண்டனை கிடைக்கிற வரைக்கும் என்னோட போராட்டத்தை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட போராட்டத்தை வர ஆரம்பிச்சிருக்காங்க.